Gnanalaya Yoga and Natural Health Care Wellness மையத்தின் இயக்குனர், சான்றளிக்கப்பட்ட யோகா பயிற்றுவிப்பாளர் மற்றும் இயற்கை சிகிச்சையாளர், சர்வதேச அளவில் சான்றளிக்கப்பட்ட அட்வான்ஸ்டு டான் தெரபிஸ்ட் மற்றும் ஐரிடாலஜிஸ்ட், அக்குபங்சரிஸ்ட் மற்றும் பதினைந்து ஆண்டுகளாக மருத்துவத்துறையில் சேவையாற்றி வருகிறார். ஆயுஷ் சான்றளிக்கப்பட்ட யோகா தொண்டர். அனைவரின் கரவொலியோடும் பாராட்டு உரையை வழங்குவதற்காக ஹீலர் கே சிவகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் நாடி துன்பம் துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஆஹ் முப்பால் புலவனையும் முண்டாசு கவிஞனையும் வணங்கி அன்னை தமிழையும் வணங்கி இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த அற்புதமான உரையை இந்த நாளில் சித்திரை ஒன்றாம் நாள் தமிழ் புத்தாண்டு இந்த அற்புதமான நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். முதலில் உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இது ஒரு அற்புதமான நாள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு சித்திரை ஒன்று, வசந்த காலம், இளவேனில் காலம் ஆரம்பிக்கும் நாள். சூரியன் சரியாக நேர் கிழக்கில் வரும் நாள். நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக வகுத்திருக்காங்க. சூரியன் ஒவ்வொரு திசையிலையும் நேராக வரக்கூடிய நான்கு நான்கு அந்த நாட்களை தான் பெருமையாக கொண்டாடி இருக்கிறாங்க. அதுல தீபாவளி ஒன்று, அதுல ஒரு நாள் நம்ம இன்னைக்கு சித்திரை ஒன்று கொண்டாடுகிறோம், தமிழ் புத்தாண்டு. அதுவும் இந்த இடத்துல வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனை யோகா மற்றும் அக்குபஞ்சர் மருத்துவமனை இங்க இந்த நாள்ல டான் தெரப்பி அப்படிங்கிற முதுகு தண்டுவட சீராக்கம் ஒரு அற்புதமான விஷயத்தை உங்கள் அனைவருக்கும் கொடுப்பதில் நாங்க பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இங்கே இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனைக்கும் ஞானாலயா யோகா மற்றும் இயற்கை நல்வாழ்வில் மையத்திற்கும் முதலாவதாக பாலமாக அமைந்த திரு டாக்டர் தியாகராஜன் ஐயா அவர்கள், கணிப்பொறி அங்க நம்ம நேச்சுரோபதி இந்திரா கணேசன் இயற்கை மருத்துவக் கல்லூரி எல்லோருக்குமே தெரியும். அங்க துறை தலைவராக இருக்கிறாங்க நேச்சுரோபதி இயற்கை மருத்துவமனைக்கு. அவர்கள்தான் இந்த வெற்றிவேல் மருத்துவ இயற்கை மருத்துவமனைக்கும் ஞானாலயா இயற்கை மருத்துவமனைக்கும் பெரும் பாலம். முதலில் அவர்களுக்கு எங்கள் ஞானாலயா சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தியாகராஜன் ஐயா அவர்கள் இந்திரா கணேசன் நேச்சுரோபதி காலேஜில் ஹெச்ஓடியா இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி சார். அடுத்ததாக இங்க மேடையில் அமர்ந்திருக்கிற உயர் திரு சிவகுருநாதன் ஐயா, இதற்கு முன்பு மிக நெருங்கிய பழக்கம். சொல்வேந்தர் சுகிசியன் ஐயா மூலமாக பட்டிமன்றங்கள் நிறைய நிகழ்வுல நாங்க ஐயா சந்திச்சிருக்கோம். இங்க இந்த தருணத்துல முதுகுத்தண்டை சீராக்கும் அற்புதமான நாள்ல அவர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நன்றி. அதே போல்தான் வேணி மேம், சிவகுருநாதன் ஐயா வழியாக அடுத்தது வேணி மேம், நியூரோ டாக்டர், நரம்பியல் துறை, அவங்க எங்களுக்கு அறிமுகமானாங்க, நிறைய பேசியிருக்கோம். அவங்களையும் இந்த நாள்ல சந்திப்பதில் எங்களுக்கு பெருமகிழ்ச்சி. அடுத்ததாக preethi, doctor Preethi Pushkarani ma'am, அவங்களும் இதற்கு முன்பே பழக்கம். அதாவது டெலிபதின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ஒரு இணைப்பு நடக்கும். The best souls will be connected always அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கிறது எங்களுக்கு பெருமகிழ்ச்சியா இருக்கு. dr preethi pushkarani ma'am அவங்களும் முன்பே பழக்கம். ஆனா இங்க இயற்கை மருத்துவமனையில நாங்க சந்திப்போம் அப்படிங்கிறது இறைவன் ஒரு வரம் எங்களுக்கு கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லணும். ஆனா அவர்களை இங்க இணைத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் தமிழ்மணி ஐயா. அவங்க மூலமாக, தியாகராஜன் ஐயா மூலமாக, தமிழ்மணி ஐயா மூலமாக, அதுக்கப்புறம் மேம் இங்க அவங்களோட இல்லத்தரசு அப்படிங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. சோ இது ஒரு பெரிய பயணம். அந்த பயணத்தின் தொடக்கம் இந்த தமிழ் புத்தாண்டு அதுல நிகழ்றதுல எங்களுக்கு பெருமகிழ்ச்சி. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உறையூர் சோழ தேசத்தின் முதல் தலைநகரம். சோழ தேசம் ஆரம்பித்து தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், இறுதியாக பழையாறையில சோழ நகரம் அமைந்தது தலைநகரம். ஆனா முதல் தலைநகரம் இந்த உறையூர் அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு பெருமையான பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலுக்கு வைத்த பெயர் பெரிய கோயில் கிடையாது. தஞ்சை பெரிய கோயில் நாம தான் பெரிய கோயில் அப்படின்னு சொல்றோம். சுகிசியம் ஐயா கூட சொல்லுவாங்க, சொல்வேந்தர் சுகிசியம் ஐயா அழகா சொல்லுவாங்க, அது பெரிய கோயில் சொல்லக்கூடாது, it's grand temple, not a big temple. அது கிராண்ட் டெம்பிள்னு சொல்லியிருக்கணும். பிக் டெம்பிள், பிக்ங்கிறது பெருசா இருந்தா மட்டும் தான் பிக், ஆனா it's grand temple அழகா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெரிய கோயிலுக்கு ராஜராஜ சோழன் வைத்த பெயர் தட்சிண மேரு. தட்சிண மேரு கல்வெட்டில் இருக்கிற பெயர் பாத்தீங்கன்னா தட்சிண மேரு. அது என்ன தட்சிண மேரு? தட்சிணம்னா தெற்கு, எல்லாருக்கும் தெரியும். தட்சிணாமூர்த்தி தெற்கு பார்த்திருப்பார். மேருனா மலை. வடக்கே எப்படி இமயமலை இருக்கிறதோ அதே போல தெற்கே ஒரு மலை மாதிரி ஒரு கோயில் நான் எழுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட விளைவுதான் நாம் இன்னைக்கு தஞ்சாவூர்ல பார்த்துட்டு இருக்கிறோம். உலகமே வியந்து பார்க்கிற தட்சிண மேருன்னு சொல்லக்கூடிய பெரிய கோயில், த கிராண்ட் டெம்பிள் அப்படின்னு சொல்லணும். ஏன் இதை நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த தட்சிண மேருக்கும் இன்றைய நிகழ்வுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த முதுகெலும்பு சொல்றோம் இல்லையா, இந்த முதுகெலும்புக்கு ஆயுர்வேதால என்ன பேர் சொல்லுவாங்கன்னா மேரு தண்டம். மேரு தண்டம் அப்படின்னா முதுகெலும்பு அப்படின்னு அர்த்தம். மேருனா மலை, தண்டம்னா என்னோட துணைவியார் சொன்னாங்க இல்லையா, தண்டமா உட்கார்ந்துருக்கீங்க, தண்டமா உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா நம்ம வருத்தப்படவே கூடாது. தண்டம்னா நம்முடைய முதுகு தண்டுவடத்தை நிலை நிறுத்தக்கூடிய, நிமிர்த்தக்கூடிய அந்த ஆயுதம். ரிஷிகள் முனிவர்கள் தியானம் பண்றப்ப தன்னுடைய முதுகெலும்பை நிமிர்த்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்திய ஒரு ஆயுதம் தண்டாயுதம். அது தண்டமா இருக்கு நாம நினைச்சுக்கிட்டோம். ரிஷிகள் கையில எதுக்கு ஆயுதம், அது தண்டமா வச்சிருக்கனால எல்லாரும் தண்டம்னு திட்டுறோம். ஆனா தண்டம்னு திட்டினா வருத்தப்படாதீங்க. தண்டம்னா மேரு தண்டம், உங்களுடைய முதுகெலும்பு. முதுகெலும்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, மேரு தண்டம். அப்ப உறையூர் எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. நம்ம தட்சிண மேருல ஆரம்பிச்சு ஏன் மேருன்னு பேர் வச்சிருக்கா, மலை, மலை மாதிரி நம்மளுடைய முதுகெலும்பு இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய முதுகெலும்பு எப்படி இருக்கு? இங்க எல்லோரும் நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னா நம்ம நிமிர்றோம், இல்லைன்னா என்ன ஆகுறோம், நம்மள அறியாம அவங்க சொன்ன மாதிரி கூன் விழ ஆரம்பிச்சிடுறோம். ஆனா நம்மளுடைய நம்ம ஆரோக்கியத்தின் அஸ்திவாரமே எங்க இருக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதுகெலும்புல இருக்கு. ஆனால் அதை குலைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், என்னுடைய புதல்வி சொன்ன மாதிரிதான் மொபைல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு செல் அரித்து கிடக்கிறோம். இன்னைக்கு செல்லுங்கிற ஒரு விஷயம் வந்து செல் அரித்து நம்மளுடைய வாழ்வுல பல விஷயங்களை தொலைச்சிட்டு இருக்கோம். எல்லாமே செல்லுல வந்துருச்சு. ஆனா அந்த செல்லை நம்ம பயன்படுத்துறப்ப, அந்த அலைபேசியை பயன்படுத்துறப்ப நாம் எவ்வாறெல்லாம் அலைக்கழிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறது தான் வேதனையான விஷயம். ஆனா என்ன நடந்தாலும் என்னுடைய முதுகு தண்டுவடத்தை நான் குலைக்க மாட்டேன், அது ஆரோக்கியமா வச்சுப்பேன் அப்படிங்கிறது. ஆனா பொதுவா சொல்லுவாங்க, ஒரு வீட்டோட முதுகெலும்பு யாருன்னு சொல்லுவாங்க? ஒரு வீட்டோட முதுகெலும்பு, the backbone of each and every family, பெண்கள். ஒரு நாட்டை ஒரு நாட்டை கெடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப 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 சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். அந்த நாட்டுல இருக்கிற உணவை கெடுக்கணும். அந்த நாட்டுல உணவு கலாச்சாரத்தை கெடுக்கணும். அந்த உணவு கலாச்சாரத்தை கெடுக்கணும்னா உணவு சமைக்கிறவங்களை கெடுக்கணும். யாரு? பெண்கள். அப்ப பெண்கள் சமையலை வெறுக்கிறது என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், உட்கார்ந்து சமைச்சவங்களை நிக்க வச்சாங்க. உட்கார்ந்து அழகா முதுகு தண்டுவடத்தை நிமிர்த்தி அதுக்கு ஒண்ணு வச்சிருந்தாங்க. என்னன்னு தெரியுமா? மனைப்பலகை. மணப்பலகைன்னு ஒண்ணு அழகா வச்சிருந்தாங்க. எத்தனை பேர் இன்னும் மணப்பலகையில உட்கார்ந்து உட்கார்ந்து சமைக்கிறீங்கன்னு கேட்க முடியாது, நின்னுதான் சமைக்கிறீங்க. எத்தனை பேர் மணப்பலகை வீட்டுல வச்சிருக்கீங்க பாருங்க. ரெண்டு பேர், ஒரு காவல்துறை காவல்துறை ஆஹ் ரெண்டு பேர் தான் கைது. ஆஹ் மணப்பலகையை மியூசியமா வச்சிருக்க கூடாது, காட்சி பொருளா வச்சுக்கிறது கேட்கல, பயன்படுத்திட்டு பாருங்க.
ஏன்னா மணப்பலகை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அறிவியல் பூர்வமான விஷயத்தை, ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை மணப்பலகை. இந்த வார்த்தையை யோசிச்சு பாருங்க. மனை, மனை, மனைவி. அந்த மனை மாதிரி மனைக்கு வரக்கூடிய பெண் பேர் மனைவி. ஆதாரம் தாரம், ஆண்களின் ஆதாரம் தாரம். எவ்வளவு அழகா பேர் வச்சுட்டு போயிருக்காங்க. அப்ப அழகா உட்கார்ந்து தன்னுடைய இடுப்பெலும்பை நிமிர்த்தி, முதுகெலும்பை நிமிர்த்தி, மூட்டு வலி இல்லாம, கழுத்து வலி இல்லாம, தோள்பட்டை வலி இல்லாம அழகா சமைச்ச, சமையலை விரும்பி செய்த பெண்களை என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க. நிக்க வைக்கணும். என்ன பண்ணும்? உருண்டை வடிவத்துல ஒண்ணு கொண்டு வந்தாங்க, சிலிண்டர்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. எல்லாரும் சிலிண்டரா மாறிட்டோம். ஏன்? உட்கார்ந்து நிமிர்ந்தது போச்சு. உட்கார்ந்து சமைச்சா அழகா நிமிர்ந்தா, எழுந்திரிச்சோம் உட்கார்ந்து, எழுந்திரிச்சோம் உட்கார்ந்தா. என்னோட துணைவியார் ஹீலர் பேபிலியா சொன்ன மாதிரி தான், it's a punishment. ஸ்கூல்ல நிக்க வச்சா பனிஷ்மெண்ட் இல்லையா? அப்ப நீங்க சமைக்கும் ஒவ்வொரு நொடிகளும் உங்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இனியாவது புதுசா வீடு கட்டினீங்கன்னா கிச்சனை கீழே வைங்க, உட்கார்ந்து சமைக்க ஆரம்பிங்க. இதான் நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனென்றால் சமைதலும் சமைத்தலும் பெண்களின் அதிகாரம். சமைதல் உடலை பக்குவப்படுத்துதல், சமைத்தல் அதுவும் உடலை பக்குவப்படுத்துதல். சமைதல் ஒரு பெண் பெண்மையிலிருந்து தாய்மை அடைவதற்காக தன் உடலை பக்குவப்படுத்துதல் சமைதல், பியூபர்ட்டி. சமைத்தல் அதே உடலை உணவு மூலமாக பக்குவப்படுத்துதல் சமைத்தல். இது ரெண்டும் யார் கையில கொடுத்திருந்தாங்க? பெண்கள் கையில. நீங்க கேட்கலாம், ஏன் பெண்கள் தான் சமைக்கணுமா? இயற்கை கொடுத்திருக்கு. ஒரு ஒரு உயிருக்கு முதல் உணவாக என்ன கொடுக்கிறோம்? தாய்ப்பால். யார் தான் கொடுக்க முடியும்? தந்தைப்பால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு குழந்தைக்கு உணவு படைக்கும் உரிமையை இயற்கையே இறைவனே கொடுத்திருப்பது பெண்கள் கையில தான். தாய்ப்பால் அப்படிங்கிற விஷயம் மூலமாக, தாய்ப்பால் மூலமாக ஒவ்வொரு பிறக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் உணவு கொடுக்கக்கூடிய, அந்த உயிரை வளர்க்கக்கூடிய உரிமை எனக்கு தான் இருக்குன்னு பெண்கள் மார்தட்டி சொல்லணும் தாய்ப்பால் சுரப்பதன் மூலமாக. ஒரு நமக்கு ஒண்ணு இல்லை, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு உணவு கிடைக்கணும்னா யார்கிட்ட கேட்கிறோம்? பூமி தாய்கிட்ட தான் கேட்கிறோம். நிலம் பூமி தாய், தாய் மூலமாக தான் கிடைக்க வேண்டும். ஆனா என்ன பண்ணாங்க? ஒரு நாட்டை கெடுக்கணும்னா பெண்கள் சமையலை கெடுக்கணும், நிக்க வச்சாங்க. நம்மளுக்கு எல்லா வழியும் வந்துச்சு. நம்மளுடைய முதுகு தண்டு வட போக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப கீழே உட்கார்ந்து சமைச்சாங்க. பத்து புள்ள, பன்னெண்டு புள்ள, பதினஞ்சு புள்ள எல்லாம் பெத்தாங்க. இன்னைக்கு ஒரு பிள்ளைக்காக எங்க போறோம்? இன்ஃபர்டிலிட்டி சென்டர், கருத்தரித்தல் மையங்கள். ஏன் எனக்கு இவ்வளவு பெருகுது? ஒரே ஒரு விஷயம், வீட்டுல இருந்த மணப்பலகை வெளியே போயிடுச்சு. ஒரு மணப்பலகையில இருந்த ஆரோக்கியம் இன்னைக்கு multi speciality hospital, infertility centre. நான் குறை சொல்றதுக்காக சொல்லல, நம்ம தான் ஆப்ப வச்சுக்கிட்டோம். ஒரு சின்ன மணப்பலகையை தொலைச்சோம். கவலைப்படாங்க, உங்களுக்காக மாடர்ன் மணப்பலகை கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பைன் பிக்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. மாடர்ன் மணப்பலகைன்னு அதுக்கு பேரு. முதுகு தண்டுவட நிமிர்த்தி. அதை பத்தியும் சொல்லுவோம் விளக்கமாக, அது எப்படி பயன்படுத்தணும், அது என்ன அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய முதுகெலும்போட முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். வள்ளுவர் அழகா சொல்லியிருக்கார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதனுடைய முழுமையான அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நோய் நாடி நோய் முதல் நாடி, இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு விளையாட்டு பத்தி உங்களுக்கு தெரியணும். டாமினோஸ் அப்படின்னு ஒரு கேம் இருக்கு, தெரியுமா எல்லாருக்கும்? டாமினோஸ் ஒண்ணு இல்ல, ஒரு நூறு கட்டையை வரிசையை நிறுத்தி வச்சுப்பாங்க. ஒரு கட்டையை தள்ளி விட்டா என்ன ஆகும்? எல்லாமே விழும், பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு பத்து கட்டை இருக்கு. பத்து கட்டையை நீங்க தள்ளி விடுறீங்க, ஒவ்வொன்னா விழுந்துட்டு இருக்கு. முதல் கட்டை ரெண்டாவது கட்டையை தள்ளுது, ரெண்டாவது மூணாவது தள்ளுது, கடைசியா பத்தாவது கட்டை உழுவுது. ரைட். இப்ப பத்தாவது கட்டை எழுப்பி ஏன் விழுந்தேன்னு கேட்டா என்ன சொல்லும்? பின்னாடி இருக்கா பாருங்க, ஒன்பதாவது என்ன தள்ளி விட்டான்னு. அது ஒன்னாவது சொல்லாது, அதுக்கு என்ன தெரியும்? பின்னாடி தள்ளி விட்டோன்னு சொல்லும். சரி, ஒன்பதாவது கட்டை எழுப்பி கேக்குறீங்க, ஏன்பா விழுந்த? அது என்ன பண்ணும்? எனக்கு பின்னாடி எட்டாவது கட்டையை காமிக்கும். ஏழாவது, ஆறாவது, இந்த ரெண்டாவது கிட்ட என்ன சொல்லும்? என்ன பின்னாடி ஒருத்தன் தள்ளிவிட யாரு? முதல் கட்டை. இதுதான் நோய் நாடி. இந்த ஒன்பது நீங்க நோய்னு நினைச்சுக்கிற விஷயங்கள். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு. தலைவலி நினைக்கிறீங்க, ஏன் தலைவலி வந்துச்சு? தலைவலினா ஒரு மாத்திரை போட்டுறோம், வலினா ஒரு மாத்திரை போட்டுறோம். ஆனா ஏன் வந்துச்சு? பின்னாடி ஒருத்தன் ஒன்பதாவது தள்ளி விட்டுருக்கான், அது ஏன் எட்டாவது? இப்படியே போறப்ப அந்த ரெண்டாவது வரைக்கும் இருக்கிறது எல்லாம் நம்ம ட்ரீட் பண்ண நினைக்கிறோம். ஆனா வள்ளுவர் சொல்றது நோய் நாடி இந்த ஒன்பது விஷயங்கள். நோய் முதல் நாடி, முதல்ல யாரு உன்னை தள்ளி விட்டான்? முதல்ல உன்னை தள்ளி விட்டாலியா அந்த முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சியல். இன்னைக்கு அந்த முதல்ல கண்டுபிடிக்கிறது தான் நம்ம தப்பு பண்றோம். The root cause அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இதை சொல்றேன்னா, நம்மளுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு, உடல் நல பிரச்சனைகளுக்கு மூல காரணம் உங்க முதுகு தண்டுவடத்துல ஒளிஞ்சிருக்கு. உங்களுடைய டயபெட்டிக் நீரிழிவுக்கான பிரச்சனை தொராசிக்ல இருக்கக்கூடிய T five, T six, T seven mid தொராசிக்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பாதிப்பு இருந்தா டயபெட்டிக் வரும். எத்தனை பேருக்கு தெரியும்? முதுகு தண்டுவடத்துல L three, lumbar three, thoracic twelve, இது ரெண்டு இடத்துல பிரச்சனை இருந்தா ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், குழந்தை பிறக்கையில பிரச்சனை வரும். இல்ல அந்த தெரப்பி கொடுக்குறப்ப உங்களுக்கே புரிய வைப்போம். டி டூ தொராசிக் டூ பிரச்சனை இருந்தா ஹார்ட் ப்ராப்ளம் சீக்கிரம் வந்துடும், இதே பிரச்சனை சீக்கிரம் வந்துடும். இது மட்டும் இல்ல, அவ்வளவு விஷயங்கள் நம்ம முதுகு தண்டுவடத்துல இருக்கு. முதுகுவலினா ஜஸ்ட் நீங்க ஒரு பெயின், ஒரு டோலோ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டா சரியாயிரும், வலிதான் அப்படின்னு நினைக்காதீங்க. முதுகுதான் ஆதாரம். அதனாலதான் என்னுடைய புதல்வி சொன்னாங்க, ஹீலர் பிரசாந்தி சொன்னாங்க, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறக்கு. வள்ளுவர் எதை பயன்படுத்துறாரு பாருங்க, என்பும் எல்லாத்தையும். அதாவது அன்பு இல்லாதவங்க எல்லாம் வேணும் வேணும் சொல்லுவாங்க. ஆனா அன்பு இருக்கிற இருக்கிறவங்க தன்னுடைய எலும்பை கூட கொடுத்துருவாங்க. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? எலும்ப கூட. அப்ப அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்முடைய எலும்பு மண்டலத்துக்கு வள்ளுவரை இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கொடுத்திருக்கார். ஆனா இன்னைக்கு அந்த எலும்பை தான் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்றோம். மொபைல் பயன்படுத்துறப்ப எப்படி இருக்கும்? நிறைய பேர் அதாவது ஒரு வண்டியில போறாங்க, போனை இப்படி வச்சுட்டு பேசுறாங்கன்னா கூட ஓகேன்னு சொல்லலாம். ரெண்டு கை சும்மா இருக்கப்ப நிறைய பேர் ரெண்டு கை சும்மா இருக்கான கழுத்து இப்படி போகுது. இதுல என்ன ஆகும் அப்படின்னா, உங்க கண்ணுக்கு போற சிக்னல் போச்சு, காதுக்கு போற சிக்னல் போச்சு, வாய்க்கு பல்லுக்கு போற எல்லா சிக்னல் நரம்பு அழுத்தப்பட்டு பின்னாடி பிரச்சனை வரும். உங்களுடைய ஒவ்வொரு வாழ்வியல் தவறுகளும் உங்கள் ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதிக்கின்றன. எல்லாம் அந்த முதுகு தண்டுவடத்துல இருக்கு. அவ்வளவு பெரிய விஷயம் முதுகு தண்டுவடத்துல இருக்கு. இதை பத்தி இன்னும் விளக்கமாக உங்களுக்கு அற்புதமாக சொல்ல எங்க குரு வந்துட்டு இருக்காங்க, டாக்டர் கே சுபாஷ்மணி ஐயா அவர்கள். இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்துல வந்துருவாங்க நினைக்கிறேன். சென்னையில இருந்து நேரா கார்ல வந்துட்டு இருக்காங்க. இன்னும் அற்புதமாக ஆழமாக ஃபைவ் மினிட்ஸ் வந்துருவாங்க. தகவல் வந்துருச்சு. அற்புதமாக ஆணித்தரமாக சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுடைய குரு டாக்டர் கே சுபாஷ்மணி எங்களுக்கு இந்த அற்புதமான வாழ்வை அளித்தவர். எங்களுக்கு டான் ஹீலிங்ல ஆரம்பிச்சு நேச்சுரல் தெரப்பி, யோகா, இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்வியல் விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய முதுகுதான் ஆதாரம். நம்முடைய முன்னோர்கள் அதனாலதான் இதுக்கு மேரு தண்டம்னு பேர் வச்சிருக்காங்க. மலை மாதிரி நம்ம இருக்கணும்னா நம் முதுகு தண்டோட மலை மாதிரி நிமிர்ந்து இருக்கணும். ஆனால் நம்முடைய வாழ்வியல் தவறுகள் எல்லாம் தொலைச்சிட்டு இருக்கோம். இது எப்படி தொலைக்கிறோம்னா, ஒரு காடுவெளி சித்தர் அழகா ஒரு பாட்டு சொல்லியிருப்பார். நந்தவனத்திலே வாண்டி அதை நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இன்னைக்கு தினமும் உடைச்சிட்டு இருக்கோம். காலைல ஏந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் நாம உடைய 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 எதை உடைச்சிட்டு இருக்கோம்? அந்த கடவுள் கொடுத்த அற்புதமான பானை நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை கெடுத்துட்டு இருக்கோம். இதை பற்றிய ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்கணும். அதே நான் ஏற்கனவே கூறிய மாதிரி இந்த உறையூர்ல இன்னொரு முக்கியமான விஷயம், என்னுடைய சொந்த ஊர் திருச்சி. இங்கேதான் பிறந்தேன், இங்கேதான் படிச்சேன். இப்பதான் கும்பகோணத்துல இருக்கோம். கடந்த இருபது வருடங்களாக கும்பகோணத்துல இருக்கோம். என்னுடைய சொந்த ஊர்ல திரும்ப ரீகனெக்ட் ஆகுதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. திருச்சி பாலக்கரை என்னுடைய சொந்த ஊர். சோ அப்படிப்பட்ட உறையூர்ல, சோழர்களின் முதல் தலைநகரம் உறையூர்ல இந்த முதுகு தண்டுவடத்தை சீராக்கும் அற்புதமான இந்த பயணத்தை நாங்க திருச்சியில வெற்றிவேல், இந்த உறையூர்ல தான் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு பேர்லாம் நடந்திருக்கும் சோழர்கள். அதே வெற்றிவேல் பெயரோட இன்னைக்கு முதுகு தண்டுவடத்தை சீராக்கிறதுல நாங்க இணையுள்ள பெரிய சந்தோஷம். இந்த அற்புதமான பயணத்தை தொடங்க போகும் டாக்டர் தமிழ்மணி ஐயா மற்றும் அவர் துணைவியார் டாக்டர் தமிழ்மணி ஐயாவோட முதுகெலும்பு யாரு? கண்டிப்பாக doctor preethi Pushkarani ma'am. So அவரோட முதுகெலும்பிற்கும், அதாவது டாக்டர்
ஒரு சின்ன கரெக்ஷன் சார், என்னோட முதுகெலும்பு அவரு சார்.
வைஸ் வெர்சா வைஸ் வெர்சா இல்ல என்ன இருந்தாலும் நாங்க ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா நான் கண்டிப்பா சொல்லுவேன், என்னோட முதுகெலும்பு அவங்க தான். அந்த முதுகெலும்புக்கு உயிரா வேணா நான் இருக்கலாம், ஆனா முதுகெலும்பு அவங்க தான் இருப்பாங்க. கண்டிப்பாக முதுகெலும்பு நீங்க தான். அந்த முதுகெலும்பு உயிர் கொடுக்கிறது, முதுகெலும்புக்கே சப்போர்ட் கொடுக்கிறது ஐயா.
முதுகெலும்பு தான் சப்போர்ட் கொடுக்கும். ஆனா முதுகெலும்பு சப்போர்ட் கொடுக்க ஒரு ஆள் வேணும் இல்லையா? ஏன்னா நாங்களும் தம்பதியரா பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி அவங்களும் தம்பதியரா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவர்கள் தொடங்க போகும் இந்த அற்புதமான பயணம் வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனை யோகா மற்றும் இந்த அக்குபஞ்சர் மருத்துவமனை, இந்த டான் ஹீலிங் அப்படிங்கிற அற்புதமான ஒரு முதுகு தண்டுவட சீராக்கம், எந்த சர்ஜரியும் இல்லாம, எந்த மெடிகேஷன் மருந்து மாத்திரையும் இல்லாம உங்கள் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, நான் என்ன சொல்ல வரேன்னா வலியை சரி பண்ண மாட்டோம், வலி தானா சரியாகும். வலிக்கான ரூட் காஸ், அந்த ஆணி வேர் சொல்லுவோம் இல்லையா, அந்த காரணங்களை, மூல காரணத்தை கண்டுபிடிச்சு சரி பண்றதுதான் இந்த டான் ஹீலிங். இன்னும் விரிவாக பார்ப்போம். எங்கள் குரு அவர்கள் இதை பத்தி இன்னும் விளக்கமாக சொல்வார்கள். வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனைக்கு ஞானாலயா யோகா மற்றும் இயற்கை நல்வாழ்வு மையம் சார்பாக வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அற்புதமான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய இருக்கு. இதே போல ஆர்வமாக நீங்கள் இந்த நிகழ்வு முடியும் வரை இந்த அற்புதமான விஷயத்தை எடுத்துட்டு போவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.